ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு சட்னி செய்ய போகிறாங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான சட்னி பண்ண போகிறேன். உளுந்து சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks எல்லா நல்ல உள்ளங்களுக்கும். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். உளுந்து சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ சட்னிக்கு வந்து நம்ம வதக்கி அரைச்சிக்கிடலாங்க. தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வதக்கி நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க உளுந்தை வறுக்கிறதுக்கு. உளுந்தை வந்து எண்ணெயில் வறுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி வந்து. உளுந்தை வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிடலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி போடணுங்க. பெருங்காய கட்டி காய போட்டு வறுத்தீங்கன்னா சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன துண்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். கட்டி காயம் ஒரு சின்ன துண்டு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணிடணுங்க. 150 கிராம் உளுந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா வறுத்துருச்சுங்க. பெருங்காய கட்டியும் உளுந்தும் நல்லா வறுத்துருச்சு. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு சிவப்பாக இருக்கணுங்க. ரொம்ப செவந்தாலும் கலர் சேஞ்ச் ஆனாலும் உங்களுக்கு கசப்பு தன்மை கொடுத்துரும். இப்போ மற்ற பொருள்களையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு 5-6 மிளகா போட்டிருக்காங்க. இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க, மேலே தெரிச்சிரும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயம் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 25 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பண்ணாங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க பெரிய வெங்காயத்தோட. இது கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளிங்க, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி போட்டால் போதும். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துக்கோங்க, அந்த சைஸ்க்கு. அப்புறமா 4-5 பல்லு பூண்டுங்க, பூண்டு 4-5 பல் பூண்டு போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதை இறக்கிடலாம். எல்லாமே நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வதக்கி வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா பூண்டு, அப்புறமா பெருங்காய கட்டிங்க. இதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ உளுந்து அரைச்சிக்கலாம் நம்ம. நல்லா பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணணும். இதையும் போட்டு நம்ம அரைச்சிட்டு தான் தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றி அரைக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. நம்ம தண்ணி விட்டு கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கினா கடாயிலே கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் உப்பும் ஆட் பண்ணிடலாம். சட்னி தந்தோடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. சட்னியை நல்லா அரைஞ்சிருச்சு. சட்னியை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க.
இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். தாளசத்துக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கடுகு மட்டும் போட்டு தாளிச்சா போதுங்க. நம்ம உளுந்தம்பருப்புலாம் போட்டு அரைச்சிருக்கனால உளுந்தம்பருப்பு வேண்டாம். வரமிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து சட்னிக்கு சாம்பாருக்கு கஷ்டப்படாண்டாங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். உளுந்தஞ்சட்னி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ எந்த டாக்டர்கிட்ட போனாலும் உளுந்தை தான் சாப்பிட சொல்லுதாங்க. உளுந்தில் தான் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் கருப்பு உளுந்து கிடச்சிச்சின்னா கருப்பு உளுந்தில் போட்டு பண்ணுங்க. களி கிண்டி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இப்போ தாளிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சத்தை சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். முக்கி சாப்பிட்ற மாதிரி தொட்டு தாங்க சாப்பிடணும், முக்கி சாப்பிடக்கூடாது. சுட சுட இட்லியோட உளுந்து சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாதத்தோடையும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். சுட சுட இட்லியோட சுட சுட சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் சுட சுட சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இட்லி தோசைன்னா. சோறு நான் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்ருவேன். இட்லி தோசைனா சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு சான்ஸ் கிடைக்காது. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோம், அதை முடிச்சுட்டு சாப்பிடலாம் இதை முடிச்சுட்டு சாப்பிடலான்னு நினைக்கிறதுக்குள்ளே ஆறி போகும். ஆறின இட்லி ஆறின தோசை தான் கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.